ஏமாந்த கதை கேளுங்க. என்ன ஏமாந்த கதை? இந்த செம்பருத்தி செடியை பார்த்தீங்களா? அப்படியே அழகாக நானும் பூக்கும் பூக்கும் பார்த்துட்டே இருந்தேன். பூத்தவொடனே பார்த்தா பயங்கர ஏமாற்றங்க. பூத்தது எதுக்கு ஏமாற்றம்னா, இதை நாட்டு செம்பருத்தின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த கலரில் பூத்துருக்குங்க. இது ஏற்கனவே இருக்க செடி தான். நாட்டு செம்பருத்தின்னு வாங்கிட்டு வந்து கடைசியில் பார்த்தா இந்த கலரில் வருதுங்களா. ரெண்டும் ஒரே கலரில் இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ஐயோ இப்படி ஏமாந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. என் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார். பாவம் அவங்களுக்கே இது ஏதோ ஒரு செம்பருத்தி விடு அப்படின்னு சொல்லி இப்போ விட்டுட்டோம். பட் நாங்கள் வந்து நர்சரியில் ஏன் இப்படி கொடுக்குறாங்கன்னே தெரில. அவங்க கரெக்டாக எடுத்து வச்சு தர மாட்டேங்கிறாங்க. எப்பயுமே இப்படி தாங்க. நிறைய செடி வந்து காஷ்மீர் ரோஸ்ன்னு எனக்கு கொடுத்தாங்களே, அது காஷ்மீர் ரோஸே கிடையாது. காஷ்மீர் ரோஸுன்றது வேறு, அவங்களுக்கு தெரியல பாவம். சரி ஏதோ ஒரு செடி வாங்கி வச்சாச்சு, பூத்துருச்சுங்க. இந்த டேபிள் ரோஸ் குட்டி குட்டி கட்டிங் வாங்கிட்டு வந்து வச்சது தான். அழகாக இப்போ தான் பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிறைய படர்ந்து வளர முடியாது. ஏன்னு கேட்டால் எனக்கு வெயில் அந்த இடத்துல எல்லாம் அதிகமாக படாது. செடிகள்லாம் நிறைய வச்சுட்டதுனால நிழல் பட்டுருதுங்க. அதனால் பூக்களுக்கான வெயில் கிடைச்சா தானே பூக்கும், நல்லா வளரும். அதனால தான் இப்படி ஒன்றொன்னா பூத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடியை பார்த்தோன்னே சட்டுன்னு பயந்துட்டுங்க. பச்சை பாம்பு மாதிரி படர்ந்து கிடக்கேன்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தா வெத்தலை வள்ளி கொடி. அழகாக நைட்டு பார்த்தேங்க, அது மேலே எல்லாம் பந்தல் வரைக்கும்லாம் ஏறலை. காலையில் பார்த்தா அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இந்த சீத்தாப்பழம் ரொம்ப பழுக்கவெல்லாம் இல்லைங்க, எடுக்கும் போதே தெரியும். பழுத்திருந்தால் அப்படியே டக்குன்னு கைக்கு வந்துடும். அடுத்தடுத்து எடுக்கும் போதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். இதுதான் லைட்டாக பழம் மாதிரி இருந்தது. இன்னும் ரெண்டும் கொஞ்சம் காயாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டால் அணில் எப்பயுமே முந்திக்கிறா இல்லைங்களா. கொய்யாக்காய் ஒன்று விடலைங்க. இப்போ அப்படியே வெக்காயாக இருக்குது. ஒரு கா காய் அதை பெருக்க கூட இல்லை, அது கடிச்சிருது. அதனால் கடித்து சாப்பிடுதா, சரி பாவம் சாப்பிட்டு போகுது. பட் இந்த சீத்தாப்பழம் வந்து நேச்சுரலாக வர்றது நமக்கு கிடைக்கிறதே பெருசு தான். எப்பயும் ஒன்று தான் பழுக்கும். அதை எடுத்து என் பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன், இல்லை என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துருவேன். யாராவது இவங்க ரெண்டு பேரும் கட் பண்ணி சாப்பிடுவாங்க, இல்லை என் வீட்டுக்காரர் சாப்பிடுவார். இப்படி தாங்க நான் என்னைக்காவது அந்த துணுண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்ததோடு சரி. சரி இன்றைக்கி மூணு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தைக்கு கொடுத்து விட்றதுக்காக. நம்ம இதில் இயற்கையாக விளைஞ்சு வரும்போது அதில் இருக்க சந்தோஷமே தனிதானங்க. இது கை நிறையா கிடைக்கும் போது இயற்கை தந்த கொடை, கடவுள் தந்த கொடை. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கை நிறைய பழங்கள் கிடைக்கிறது, பூக்கள் கிடைக்கிறது அப்படின்றது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். உங்களுக்கும் இதே சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு சின்ன செடி வளர்த்தாலும் அதில் ஒரு இலையை பார்த்தாலும் சந்தோஷப்படுற மனசு தானங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி. உங்கள் கார்டன் இப்படி வருதா?